ஹாய் பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம SHERIN veetu sapadu ஒரு சூப்பரான ஒரு மெனு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி நம்ம ஒரு மெனு பண்ண போகிறோம். நம்ம எப்பயுமே பெரிய சமையல் இந்த தொடர்ந்து கொஞ்ச நாளாக பெரிய சமையல் பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் பண்ண தான் போகிறோம், மெனுவும் பண்ண தான் போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு மெனு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்படுறாங்க. நம்ம நேரில் எங்கன்னா யாரையாவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ணோம்னா மெனுவும் சேர்ந்து போடுங்க, இதையும் சேர்ந்து போடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அதனால மெனுவும் போடுவோம், அதை பெரிய சமையலும் போடுவோம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மெனு சமைக்க போகிறோம். மதியம் லஞ்சுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணிவிட்டு, அப்புறம் ஒரு kara kulambu பண்ணிவிட்டு சாதம் ரசம் இதுதான் வைக்கணும். ரசம்லாம் வேண்டாம், காரக்குழம்புக்கு வந்து ரசம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால kara kulambu பொரியல் அப்புறமா சாதம் இதை தான் நம்ம வச்சுக்க போகிறோம். தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா அப்பளம் பொரிச்சுக்கலாம், முட்டை பொரிச்சுக்கலாம், அப்புறம் துவையல் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, வெங்காயம் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா அரிசி பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் போல் ஊற வச்சுருக்கேன், அது ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். இப்போ வந்து மசாலா வறுத்து அரைக்கணும் இல்லையா, அதுக்கு மசாலா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு இந்த இவ்வளோண்டு இருக்கணும், ஒரு 20-25 போல் வெந்தயம் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். வெந்தயம் பார்த்திங்கன்னா அந்த சூட்லேயே நல்லா அந்த பொன்னிறமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. அடுத்ததாக நம்ம வெங்காயம் சேர்த்துருவோம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 5லேருந்து ஒரு 6 போல் பூண்டு. இப்போ இதையும் வதக்கிடுவோம். நான் வந்து முதல்ல kara kulambu பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஐடியாலேயே kara kulambu மட்டும்தான் அப்படின்னு சொன்னேன். இந்த காரக்குழம்புலேயே பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கருவாடும் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால கொஞ்சம் இதில் நெத்திலி கருவாடு இருக்குது நம்ம வீட்டில், அந்த நெத்திலி கருவாடை போட்டு கொஞ்சமாக இதில் சேர்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. அதனால் இது கூட கொஞ்சம் கருவாட்டை சேர்த்துறோம். அதே மாதிரி இந்த மாதிரி காரக்குழம்புக்கு இது போல் மசாலா இந்த மாதிரி சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி மசாலா அரைச்சி குழம்பு வச்சோம்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். வெங்காயம் வெள்ளை பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் ஒரு 3 தக்காளி வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பெருசாகவே வெட்டிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம வதக்கிறப்போ அந்த மசிஞ்சு போய் கொலகொலப்பாகும்ல, அது மாதிரி ஆகாது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக ஒரு தக்காளியை 4ஆக வெட்டி இதில் சேர்த்துருக்கேன். தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலான்னா ஆறிட்டு இருக்கட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம ஒரு பக்கமாக பீட்ரூட் வந்து கட் பண்ணி தான் ரெடியாக இருக்குது. தாளித்து விட்டோம்னா இது ஆறுறதுக்குள்ளேயே நம்ம பீட்ரூட் வந்து நமக்கு வெந்துடும். அதனால் இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். பீட்ரூட் தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் கலர் மாறட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக பொன்னிறமாக ஆயிடுச்சா. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இதை வதக்கிடுவோம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே அந்த கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா கலர் மாறி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் எந்த அளவுக்கு பொடியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி பொறுமையாக பொடியாக வெட்டிக்கோங்க. நம்ம துருவி போடுறத விட இந்த மாதிரி வெட்டி நம்ம பொரியல் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு பக்கம் கருவாடுக்கு வந்து கழுவுறதுக்காக தண்ணி லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கருவாடு கழுவுறப்ப பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கழுவுனோம்னா அதில் இருக்க அந்த மண்ணெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக தான் சுடு தண்ணி வச்சு விட்ருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு கையில் தண்ணி எடுத்து தெளித்தா எந்த அளவுக்கு தெளிப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி போதும். அவ்வளோதான். இப்போ பீட்ரூட் வந்து வேகட்டும். நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி அதில் போட்டுடலாம். தண்ணி சூடு இல்லை, சூடு பண்ணிடலாம். நெத்திலி கருவாடை வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைக்கு கீழே அந்த கழுத்தில் இருக்கும் பார்த்திங்களா ஒரு கருப்பு, அந்த கருப்போடு சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் அந்த கருவாடு வந்து கசக்காது. எல்லா கருவாட்டிலையுமே நீங்கள் இப்படி க்ளீன் பண்ணுங்கள். அந்த கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்கக்கூடாது. அது அந்த வயிறோடு சேர்ந்து இருக்கும். அதில் இருக்க அந்த குடல் இந்த மாதிரிலாம். ஒரு பக்கம் காயவும் கிளறி விட்டுருவோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, வேகட்டும். ஒவ்வொரு டைமும் எனக்கு இந்த கருவாடு க்ளீன் பண்ணுறப்ப இல்லை சாப்பிட்றப்பையோ கருவாடு செய்கிறப்பையோ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா ஞாபகம் வரும். ஏன்னா அவருக்கு வந்து கருவாடுனா ரொம்ப பிடிக்கும். அவர் எப்பயுமே நான்வெஜ்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதனால் இந்த கருவாடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். எதுவுமே இல்லைன்னா கூட இந்த கருவாடு மட்டுமாவது இருந்துடணும் அவருக்கு. அதனால் கருவாடுனாலே ரொம்ப பிடிக்கும். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் நான்வெஜ்ஜே சாப்பிட்டதே கிடையாது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நான்வெஜ்லாம் சாப்பிட்டு பழகுனேன், செய்ய ஆரம்பித்தேன். அவர் இருக்கிறப்ப இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருந்தேன்னா அவருக்கும் நல்லா செஞ்சு கொடுத்துருந்துருப்பேன் அப்படின்னு தோணும். ஏன்னா நான் செஞ்சு கொடுத்ததே கிடையாது எங்கள் அத்தாவுக்கு. நான் வந்து கருவாடோ இல்லை மட்டன் சிக்கன் இந்த மாதிரி எதுவுமே நான் செஞ்சு கொடுத்ததே இல்லை. ஏன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, கழுவுறதுக்கு பிடிக்காது. அதனால் செஞ்சு கொடுத்ததே இல்லை. இப்போ எல்லாம் யோசிப்பேன், எல்லாருக்குமே அப்படி தானே இருக்கிறப்ப செஞ்சு கொடுக்க முடியலன்னா இல்லாதப்ப தான் இதை செஞ்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபீலிங் எனக்கு இருக்குது. இந்த கருவாடு க்ளீன் பண்ணுறப்ப மட்டும், மட்டன் சிக்கன் அதை தவிர்த்து இந்த கருவாடு க்ளீன் பண்ணுறப்ப மட்டும் எனக்கு ஞாபகம் வந்து வராமல் இருக்கவே இருக்காது. ஒரு நாள் கூட எனக்கு அந்த ஞாபகம் வராமல் இருந்ததில்லை. இப்போ சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சல. இந்த சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுவணும் அப்படிங்கிறது கூட எங்கள் அத்தா செய்கிறதுனால அவர் செஞ்சுவாங்க, அவர் செய்வார். அதனால தான் எனக்கு அதுவும் கூட இந்த சுடு தண்ணியில் போட்டு கழுவுனா அதில் இருக்க மண்ணெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தான் தெரியுமே.
பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அந்த எண்ணெயில் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் தேங்காய் துருவல் சேர்க்குறதுனா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே இறக்கி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். மசாலாவை நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துருவோம். இப்போ அரைச்சி எடுத்துருவோம். மசாலா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். அடுத்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயிறதுக்குள்ள சாப்பாடையும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் குக்கரில் வச்சு விட்டாச்சு. ஆகிட்டுருக்கோம். பொரியலும் ரெடி, சாப்பாடு வச்சாச்சு, அது விசில் வரட்டும். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நான் முழுசு முழுசாகவே போட்டிருக்கேன். ஒரு பூண்டு வந்து ஒரு 4-5 பல்லும், வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கருவாடு பாருங்கள் எவ்வளோ நல்லா வெள்ளையாக க்ளீன் பண்ணியிருக்கோம். சுடுதண்ணி வச்சு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கருவாடு போட்டு லைட்டாக வதக்கிட்டால் போதும். இப்போ அரைச்சி வச்சா மசாலாவை சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் 1, ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை கலந்துருவோம். மசாலா போட்டு இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்துடலாம். அவ்வளோதான். அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இதில் நம்ம காய் எதுவுமே சேர்த்துக்கல. காயே போடாமல் வெறும் கருவாடு மட்டும் போட்டு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கருவாட்டு காரக்குழம்பு. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 6லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். பாருங்கள், ஒரு 7 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு குழம்பு வந்து நல்லா கெட்டி சேர்ந்து வந்துருச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காய் எதுவுமே இல்லாமல் வெறும் கருவாடு, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு மட்டும் போட்டு செஞ்சுருக்கோம். மணமாக இருக்கிற ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடையும் ஆஃப் பண்ணியாச்சு. அது ஸ்டீம் இறங்கினதுமே நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். நல்ல மணமான ஒரு ருசியான ஒரு லஞ்ச் மெனு செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கருவாட்டு குழம்பு, அப்புறமா பீட்ரூட் பொரியலும் பண்ணியிருக்கோம். நம்ம மதிய நேரங்களில் என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நாள் வந்து யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி யோசிக்கிற நேரம் நம்ம வீட்டில் கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு, சொரக்காய் போட்டு கருவாடு, தட்டைப்பயிறு போட்டு கருவாடு, இந்த மாதிரி நிறைய கருவாடெல்லாம் போட்டு நிறைய வெரைட்டிலாம் செய்வோம். நம்ம காய் எதுவுமே போடாமல் வெங்காயம் கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு இருந்துச்சுன்னா கருவாடு அது கூட போட்டு இன்றைக்கி நம்ம மசாலா அரைச்சா போல் அரைச்சி ஊற்றி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாலே போதும், நம்ம நிறைய சாதம் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் பழசு பழசு ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இதை விட ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு சொல்லுவோம் இல்லையா, அதே போல் தான் கருவாட்டு குழம்புக்குமே இன்றைக்கி ஒரு டேஸ்ட்னா நாளைக்கு இதை விட டேஸ்ட். இந்த மாதிரி சூடு பண்ண சூடு பண்ண அதோட டேஸ்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அதனால் இதே போல் ஒரு நாளாவது நீங்கள் கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம SHERIN veetu sapadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம சாப்பிட போகலாம்.